Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் இதுவரை சிம்ம மனையில் இருந்தார். வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது சகோதர காரகன், நிலத்துக்கு காரகன், பூமிக்கு காரகன், ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், விளையாட்டு துறைக்கு அதிபதி, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட ஸோ இந்த விஷயங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் கன்னி மனையிலே நாற்பத்தி ஏழு நாட்கள் இருக்க போகிறார். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை கன்னிமனையில் அமர்ந்து கொண்டு அந்த கன்னிமனையில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர சாரங்கள் வழியாக பலனை கொடுக்க போகிறார். அப்போ என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்கு? உத்திரத்தின் வழியாகவும், அஸ்தம் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்படுத்த போகிறது, என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? நாற்பத்தி ஏழு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் எங்கே அமர்ந்திருக்க போறார்? கன்னிமனையில் அமர்ந்திருக்க போறார். அதாவது சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த மனை என்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடம், அதாவது தொழில் சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல போய் அமரப்போகிறார் இந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், யோகத்தை தரக்கூடியவன். ஐந்து என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியும் அந்த அஞ்சாம் இடம். அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். ஸோ பத்தாம் இடத்தில் அமரும் போது பத்தாம் இடம் என்பது செவ்வாய் பகவானுக்கு உகந்த திக்பலத்தை அடையக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தில் வலிமையாக அமர்ந்து கொண்டு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உன்னதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
அப்போ ஐந்துக்குரியவன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது முதலில் ஐந்து என்பது குழந்தை ஸ்தானம். அப்போ குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமருகிறது. அப்போ குழந்தைகளுக்கு, உங்க குழந்தைகளுக்கு வேலை கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். பட்டம், பதவி, கௌரவம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப படிச்சு முடிச்சவங்களுக்கு இமீடியட்டா உங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. அதுவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் இடம் என்பது அந்த செவ்வாய், செவ்வாய் என்னாலே அதிகாரம், அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா கடந்த ஒரு மூன்று மாதங்களாக அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்துல நீச்சமாக இருந்தார். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் கேதுவோட இருந்தது. இப்போ வலிமை பெறப்போகிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான நாட்கள் அப்படின்னா இந்த ஒரு நாற்பத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். சகோதர வகைகளில் மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு பேச்சு இல்லை, சண்டை சச்சரவு, சரி ஒரு சுமூகமாக போகலாம் என்கின்ற அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமையப் போகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஐந்தாம் இடத்தின் அதிபதி என்ன செவ்வாய் வந்து பதவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அஞ்சாம் இடம் பதவி கிடைக்க போகிறது. பட்டம் பதவி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த நாட்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். பதவி மாற்றம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் இன்கிரிமெண்ட் கிடைப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா பத்துங்கிறது தொழில் மட்டும் கிடையாது, உங்களுடைய கௌரவம் அங்கே இருக்கிறது. கௌரவம் கிடைக்கும். நீங்கள் யார் என்று தெரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன் சொல்றேன்னா லக்னாதிபதியும் நல்லா இருக்கு. லக்னாதிபதியான குரு பகவான் லக்னத்தை பார்க்குது. அப்போ லக்னாதிபதியும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கும்போது குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறப்போகிறது, குல தெய்வத்தினுடைய கடாட்சம், அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குலன் அதாவது அந்த குல தெய்வத்து சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆன்மீக விஷயங்களை தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அனைத்து தனுசுக்கும் சூப்பரான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அரசாங்க வேலையில் இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அரசாங்க வேலைக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்கள், அரசு சார்ந்த துறையில புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றவர்கள், தொழிலை விரிவுபடுத்தணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் அத்தனை பேருக்கும் இது சூப்பரான ஒரு பீரியட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் தொழிலை வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்துவது, வெளி மாநிலத்துக்கு விரிவுபடுத்துவது, ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது நகர்தல். அப்போ உங்க தொழில் பத்து அதாவது பனிரெண்டுக்குரியவன் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க தொழிலை வெளிநாட்டுக்கும் வெளி மாநிலத்துக்கும் எப்படி விரிவுபடுத்துவது என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏற்கனவே தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டில் செட்டில் ஆகுவதற்கு, அங்கே பிஆர் குடியுரிமை பெறுவதற்கும் உகந்த காலகட்டமாக அமையும். ஐடி துறையில் இருக்கின்றவர்கள் நான் இன்ன வரைக்கும் எப்படியோ வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் ஸ்ட்ராங்காக அதுக்கான உண்டான வேலையை செய்து கொண்டிருப்பவருக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். இந்த காலகட்டம் நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த செவ்வாய் பகவானானது உத்திரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். உத்திரம் அப்படின்னாலே சூரியன், சூரிய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ அப்படின்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த செவ்வாய் சூரியனுங்கிறது உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்யாதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ ஒரு அட்டகாசமான பீரியட், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான அத்தனை வழிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும். அப்போ ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்ன பாக்கியம்? பதவி பாக்கியம் கிடைக்கலாம், தனபாக்கியம் கிடைக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், திருமண பாக்கியம் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சூரியனுங்கிறது அரசு, அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசு துறையில் ஒரு சேஞ்சஸ் இருக்கிறவங்க இடமாற்றம் கிடைப்பதற்கு, புதிய புதிய அதாவது ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கு, அரசியல்வாதிகளுக்கு நன்மை தரக்கூடிய காலகட்டம். ஸோ இப்படி சூரியன் அந்த தன்மையில் அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது தகப்பன் மூலமாக நல்லவைகள் அல்லது தகப்பன் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய தன்மைகள் இது எல்லாமே ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய இதில் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரனுங்கிறது உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். மனம் மட்டும் அதாவது ஏதோ ஒரு வகையில் சிக்கிட்டு மனம் சஞ்சலப்படக்கூடிய சில சமயங்கள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அலைச்சல் திருச்சல் இருக்குமே தவிர திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அன்எக்ஸ்பெக்டட், ஒரு இது நடக்கும் நடக்கும் நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் இது வரைக்கும் நடக்கலைன்னா அப்போ திடீர்னு நடக்கும். எட்டு என்பது ஒரு வலிவேதனை கொடுத்து கொண்டிருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர்னு ஒரு வழக்கு இருக்குன்னா அந்த பீரியட் வழக்கு முற்று பெறும், ஒரு சொல்யூஷன் அரைவ் பண்ணிரும் அப்படின்னு அர்த்தம். ஸோ வழிகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் வழிகளை போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும். ஆனால் என்ன, தாயினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த காலகட்டத்தில். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சித்திரையில பிரயாணம் பண்றார். அப்போ அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் செவ்வாய் இன்னும் பலப்படுகிறது. அப்போ செவ்வாய் ரொம்ப பலப்படும் போது என்ன நடக்கும் உங்களுக்கு? பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும். சுய கௌரவம் மேம்படக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அமைப்பு. அந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமாக அமையும். குழந்தைகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், குலதெய்வத்துக்கு சென்று வருவது, ஆன்மீக விஷயத்தில் ஈடுபடுவது, அதாவது ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை கச்சிதமாக செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த கோபம் வருது வராது ரெண்டாவது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ என்ன நடக்க போகுது இந்த காலகட்டம்? அந்த செவ்வாய் நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நிலம், பூமி, வீடு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ அதை நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் இடம், நிலம், வீடு. ஏன்னா பூமிக்கு காரகன் நீர், பூமிக்கு காரகன் தான் அவர். அப்போ ஒரு சிலருக்கு விளையாட்டுத்துறையில ஆர்வத்தை கொடுக்கும், அப்போ ஜெயிப்பீங்க. விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மை, இந்த உடற்பயிற்சி, விளையாட்டு, கலைத்துறை, கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்ப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அப்போது நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதிரடி திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், சூப்பரான ஒரு காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது தனுசுக்கு மிகையாகாது. அது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கிறதா? சுப கிரகங்களினுடைய தொடர்பு பெற்றிருக்கா? இல்லை பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய இம்பேக்டுங்கிறது இருக்கும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.